வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல். பொய்ப்பித்தலாட்டம் பண்ணி தங்கமயிலை பாண்டியன் குடும்பத்தில் மருமகளாக தள்ளிவிட்டார். சரி, பணம் வசதி இல்லை என்றாலும் நல்ல குணத்துடன் இருந்தாலாவது தங்கமயிலின் கேரக்டர் அந்த குடும்பத்துக்கு ஒத்து போகின்ற மாதிரியாக இருக்கும். ஆனால் மகள் ஒழுங்காக இருந்தாலும் பாக்கியம் செய்த அலப்பறையால் தங்கமயில் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் போல. அதாவது சரவணுடன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று மூன்று நாள் கனிமூனுக்கு தங்கமயில் பிளான் பண்ணி போனார். அதற்கு ஏற்ற மாதிரி போன இடத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் தாண்டி அண்ணன் சந்தோஷத்துக்காக செந்தில் மற்றும் கதிர் பணத்தை ஏற்பாடு பண்ணி நல்ல ஹோட்டல்ல தங்க விட்டார்கள். ஆனால் இதை கெடுக்கும் விதமாக பாக்கியத்தின் சதியை கேட்டு தங்கமயில் மாறிவிட்டார். அந்த வகையில சரவணுடன் சிரித்து பேசி சந்தோஷமாக இருந்த தங்கமயில் அம்மா பேசி கேட்டு கோபத்துடன் இருக்கிற மாதிரி மூஞ்சியை தூக்கி வைத்து சரவணனுடன் பேசாமல் போய்விட்டார். இதை எப்படி டீல் பண்ணுவது என்று தெரியாத சரவணன் செந்திலுக்கு போன் பண்ணி ஐடியா கேட்கிறார். செந்தில், இதுதான் பொண்ணுங்களை புரிந்து கொள்ள முடியாது, அதனால அவர்களாக வந்து பேசும் வரை நீ எதுவும் கண்டுக்காத, பேசாம போய் தூங்கு என்று சொல்கிறார். அதன்படி சரவணன் தூங்கி விடுகிறார். இதை பார்த்து கடுப்பான தங்கமயில் பிரச்சனை பண்ணும் விதமாக சரவணனை நிம்மதி இல்லாமல் ஆட்டி படைக்க போகிறார். இதை பார்த்து கடுப்பான தங்கமயில் பிரச்சனை பண்ணும் விதமாக சரவணனை நிம்மதி இல்லாமல் ஆட்டி படைக்க போகிறார். இதற்கிடையில தங்கமயில் சரவணுடன் இருந்து எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை பாண்டியனுக்கு அனுப்பி வைத்தார். அதை பார்த்த பாண்டியன் ஆகா ஓஹோ என்று புகழ்ந்து மருமகளுக்கு யாழ்ரா போடும் விதமாக வாய்ஸ் மெசேஜில் சூப்பர் என்று அனுப்பி வைத்திருக்கிறார். இதை பார்த்து கடுப்பான கோமதி வழக்கம் போல புலம்பிக் கொண்டு அடுப்பங்கரையில வேலை பார்க்கிறார். அந்த நேரத்தில் அங்கே போன பாண்டியன் தங்கமயிலிடம் பேசினியா, போட்டோ எல்லாம் சூப்பர் என்று மெசேஜ் அனுப்பினியா என்று கேட்டார். அதற்கு கோமதி, நான் கூட தான் பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்து போட்டோ எல்லாம் அனுப்பி வைத்தேன், அதை பத்தி ஏதாவது சொன்னீங்களா, நான் வெறும் இந்த வீட்டுல மிதியடி மாறித்தான் இருக்கிறேன் என்று ஆதங்கத்தை கொட்டுகிறார். இதை பார்த்த பாண்டியன் தெரியாம கேட்டுப்புட்டேன் என ஆளை விடு என்று கையெடுத்து கும்பிட்டு கிளம்பி விடுகிறார். பிறகு வெளியே நின்று கொண்டிருந்த பழனிசாமியிடம் வீடியோ கால் எப்படி பண்ணணும் என்று கேட்டு கோமதிக்கு வீடியோ கால் பண்ணுகிறார். அதை அடுத்து பேசிய கோமதி பாண்டியனை பார்த்து பயந்து விட்டார். அந்த அளவுக்கு பாண்டியன் வீடியோ கால்ல முகத்தை கிட்ட வைத்து கோமதியிடம் பேசினார். அப்பொழுது பாண்டியன் என்னவோ தெரியல, மற்ற நாட்களை விட இன்னைக்கு பார்க்கும்போது நீ அந்த அளவுக்கு அம்புட்டு அழகா இருக்கிறாய் என்று வர்ணித்து பேசுகிறார். இதை கேட்டதும் வெக்கத்தில் கோமதி முகம் சிவந்து சந்தோஷப்பட ஆரம்பித்து விட்டார். அப்பொழுது அங்கே வந்து ராஜி மற்றும் மீனா மாமியாரை கலாய்க்கும் விதமாக என்னத்த ஒரே ரொமான்ஸ் போயிட்டு இருக்கிறது என்று கேட்க கோமதி வெக்கப்பட்டு அசடு வழிய ஆரம்பித்து விட்டார். இப்படி இவர்களை வைத்து இந்த நாடகம் ஓடிக்கொண்டிருக்கும் வரை மக்களிடம் மிகப்பெரிய நல்ல வரவேற்பும் பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தங்கமயில் வந்து ஓவராக ஆட்டம் ஆடிய பிறகு பார்க்கவே கடுப்பாயிருக்கிறது என்று மக்கள் நெகட்டிவ் விமர்சனங்களை கொடுத்து வருகிறார்கள். யாரெல்லாம் இந்த எபிசோடுகளை பாக்குறீங்க, சோ உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.